Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சேமியா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை சேர்த்து இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு முழு பேக் சேமியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இந்த சேமியாவை ஃப்ரை பண்ணுறதுல தான் நம்மளோட பாயாசம் டேஸ்ட்டே இருக்குது. இதை நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இப்போ நான் அரை லிட்டர் மில்க் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் கிடைக்கும். உங்கள்கிட்ட திக்கான மில்க் இல்லைனாலும் பரவாயில்ல. திக்கான மில்க் உங்கள்கிட்ட இல்லைன்னா அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பாயாசம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகும் போது நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரைலாம் நல்லா கரையிற வரைக்கும் ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நம்ம சேர்த்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. நம்மளோட பாயாசமும் ரொம்பவே சூப்பராக கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இப்போ நம்மளுக்கு இந்த பாயாசம் பொங்கி வர ஸ்டேஜில் இருக்கிறதுனால ஒரு கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு சேமியாலாம் பாதி அளவு நல்லா வெந்து வந்திருக்குது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சேமியாலாம் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்து இது நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சேமியா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி பாயாசம் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.